சிந்து பைரவி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ். சஞ்சய் சிந்து கிட்ட விசாரிக்கிறாங்க, நீங்க எதுக்காக கொடைக்கானல் போனீங்க அப்படின்னு. இல்ல, சிவா மெடிக்கல் கேம்புக்காக போயிருந்தாரு, அவர் கூட போய் இருந்தா நல்லா இருக்கும், அவருக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, அதை கவனிச்சுக்கலாம்னு நினைச்சுதான் நான் போனேன், அவர் உடம்பும் சரியாயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் சுத்தி பார்க்கலான்னு போனோம், போன இடத்துல இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சிந்து சொல்றாங்க. உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சிந்து கிட்ட சஞ்சய் கேட்ட உடனே, எனக்கு யார் மேலேயும் சந்தேகம் இல்ல, ஆனா சிவாவை லவ் பண்ண Sneha இப்ப வரைக்கும் சிவாவை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சிந்து சொல்றாங்க. சிவா கிட்ட விசாரிக்கும் போது, ஆமா சார், எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சு என்னோட டென்ட்டுக்குள்ளேயே Sneha வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, எனக்கு இது சுத்தமா பிடிக்கல, அவங்க கிட்ட இருந்து விலகி போகணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா Sneha என்ன லவ் பண்றதுக்கு முன்னாடியே வேற ஒரு பையனை லவ் பண்ணிருக்காங்க, அவன்கிட்ட வசதி இல்லைன்றதுனால அவனை கலட்டி விட்டுட்டு மறுபடி என்ன லவ் பண்ணாங்களாம். இந்த விஷயத்த கேள்விப்பட்டதுல இருந்து எனக்கு Sneha மேல துளி கூட விருப்பம் இல்ல. அதுவும் போக எனக்கு சிந்துவை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சிந்துக்கும் எனக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். சிந்துவை தள்ளி விடணும், சிந்துவை கொலை பண்ணணும்ன்ற அளவுக்கு எனக்கு சிந்து மேல எந்த கோவமும் இல்ல அப்படின்னு சிவா சொல்லிடுறாங்க. இந்த சாதாரண ஒரு அனுமானத்தை வச்சு Sneha மேல சந்தேகப்பட முடியாதே அப்படின்னு சஞ்சய் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. Sneha சஞ்சய் நினைக்கிறதுக்கு ஏத்த மாதிரியே அவர் முன்னாடி வந்து சந்தேக பார்வையிலேயே பாத்துக்கிட்டு இருக்காங்க. சஞ்சய்க்கு கொஞ்சம் டவுட் வருது, ஒருவேளை Sneha ஏன் தள்ளி விட்டுருக்க கூடாது, Snehaவோட பார்வை ஏதோ வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சஞ்சய் யோசிக்கிறாரு. இதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லி சஞ்சய், கொடைக்கானல்ல ஒரு பொண்ணு தவறி விழுந்துருச்சு, அந்த பொண்ணை எங்க ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு பேட்டி கொடுங்க மேடம் அப்படின்னு Sneha கிட்ட கேக்குறாரு சஞ்சய். Sneha மொத கொடுக்க முடியாது, அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. சஞ்சயோட வற்புறுத்தல்னால Snehaவை பேட்டி கொடுக்க வைக்கிறாரு. இது உங்க ஹாஸ்பிட்டலுக்கான விளம்பரம்னு நினைச்சுக்கோங்க மேடம், நீங்க இப்ப பேட்டி கொடுக்கலாமே அப்படின்னு சஞ்சய் கேக்குறதுனால Sneha கேமரா முன்னாடி வந்து அவ்வளவு மலை உச்சியில இருந்து கீழே விழுந்த சிந்துவ காப்பாத்தி சிவா கூட்டிட்டு வந்தாரு. உடம்பெல்லாம் அடிபட்டு இருக்கு, ஆனா எங்க ஹாஸ்பிட்டலோட ட்ரீட்மெண்ட்னால சிந்து சீக்கிரமே குணமாயிடுவாங்க அப்படின்னு பேட்டி கொடுக்கறாங்க. இத பாக்குற ஒரு ஆளு சஞ்சய்க்கு போன் பண்றாரு. சார், நியூஸ்ல இந்த ஹாஸ்பிட்டலை பத்தி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன், மலை மேல இருந்து ஒரு பொண்ணு கீழே விழுந்துருச்சுன்னு, அத இன்னொரு பொண்ணு தான் தள்ளி விட்டாங்க, அதுவும் அந்த டாக்டர்னு ஒருத்தவங்க நின்னு பேட்டி கொடுக்கறாங்களே அவங்க தான் தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்லி போன் பண்ணி சொல்றாங்க. என்ன சொல்றீங்க, இதுக்கு உங்கள்ட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு சஞ்சய் கேட்கும்போது, கண்டிப்பா இருக்குது சார், நானும் என் ஒய்ஃபும் ஹனிமூனுக்காக கொடைக்கானல் போயிருந்தோம், நாங்க வீடியோ போட்டோஸ் நிறைய எடுத்தோம், அதுல நிறைய போட்டோஸ்ல சிவாவும் சிந்துவும் சேர்ந்து இருக்கும்போது பின்னாடி Sneha இருந்துகிட்டே இருக்காங்க. சந்தேகப்பட்டு நாங்க ரொம்ப ஆழமா ரொம்ப உத்து பார்க்கும்போது Sneha சிந்துவை தள்ளி விடுற கேப்சர் என்னோட வீடியோல இருக்குது சார் அப்படின்னு சொல்லி அவர் போன் பண்ணி சொல்றாரு. நீங்க அந்த வீடியோவை மட்டும் எடுத்துட்டு வாங்க, இந்த ஸ்டேஷன்ல வந்து கொடுத்துருங்க, என் பேர் சஞ்சய் அப்படின்னு சொல்லி சஞ்சயும் சொல்றாரு. வீடியோவும் கிடைச்சிருது. Sneha தான் தள்ளி விட்டாங்கன்ற விஷயம் நல்லா தெளிவா தெரியுது. சஞ்சய் Sneha கிட்ட போய் பேசுறாரு. என்ன மேடம், சிந்து இப்ப எப்படி இருக்காங்க? கியூர் ஆயிடுவாங்களா இல்ல இங்கே செத்து போயிடுவாங்களா அப்படின்னு சஞ்சய் கேக்குறாரு. Sneha உடனே, என்ன டாக்டர் ஹாஸ்பிட்டல்ல வந்து இப்படி எல்லாம் பேசுறீங்க? இங்க பேஷண்ட கியூர் பண்ணி அனுப்புறதான் எங்களோட வேலை, நாங்க யாரையும் கொலை பண்ண மாட்டோம், அப்போ மலை மேல இருந்து தள்ளி விடுவீங்களா அப்படின்னு சஞ்சய் கேக்குறாரு. Snehaக்கு நல்லா புரிஞ்சு போயிருது, சஞ்சய்க்கு ஏதோ ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு. Sneha அவங்க அப்பாக்கு கால் பண்ணி வர சொல்றாங்க. அவங்க அப்பா சஞ்சய் கிட்ட டீலிங் பேசுறாரு. சார், இந்த விஷயத்த கண்டுக்காம விட்டுருங்க, உங்களுக்கு தேவையான அமௌண்ட் நான் தரேன் அப்படின்னு. சஞ்சய் எல்லார் முன்னாடியும் இந்த விஷயத்தையும் வீடியோ எடுத்து நியூஸ்லயும் பேப்பர்லயும் போட்டு விட்டுறாங்க, மீடியால போட்டு விட்டுறாங்க. எல்லாரும் இந்த ஹாஸ்பிட்டலை பத்தி காரி துப்புறாங்க. Snehaவும் சரி, Snehaவோட அப்பாவும் சரி, எப்பவுமே இப்படிதான் நடந்துக்கிறாங்க. அப்படின்னா Sneha தான் சிந்துவ மேல இருந்து கீழே தள்ளி இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் உறுதியாகுதுன்னு சொல்லி போலீஸ் Snehaவை அரெஸ்ட் பண்றாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.